ஒரு பணக்கார தந்தை தன்னுடைய மகன் கிட்ட உனக்கு ஏழ்மைனா என்னான்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஒரு நாள் முழுவதும் அவங்க ரெண்டு பேரும் அங்க நேரத்தை செலவிடுறாங்க. அந்த நாள் முடிஞ்ச உடனேயே தன்னுடைய மகன் கிட்ட கேட்கிறாரு, ஏழ்மைனா என்னான்னு புரிஞ்சுதா அப்படின்னு. கேட்ட உடனேயே அந்த பையன், ஆமாப்பா நல்லா புரிஞ்சுது, நம்ம கிட்ட ஒரே ஒரு நாய் தான் இருக்கு, ஆனா இங்க இருக்கிறவங்கள சுத்தி சுத்தி எவ்வளவு நாய்கள், நமக்கு தேவையானது நம்ம ஒரு கடையில போய் வாங்கிட்டு வரோம், ஆனா இவங்க இவங்களுக்கு தேவையானதை அவங்களே உற்பத்தி செய்து கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம குளிக்க நம்ம வீட்டுல ஒரே ஒரு ஸ்விம்மிங் பூல் தான் வச்சிருக்கோம், ஆனா இவங்களுக்கு பக்கத்திலேயே எவ்வளவு பெரிய அருவி இருக்கு, நம்ம தான் ஏழைங்கிறது நல்லா புரிஞ்சுதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னானாம். ஏழ்மைய அப்பா பார்த்த கண்ணோட்டத்துல மகன் பார்க்கல. மகன் உண்மையான ஆசீர்வாதத்தை அந்த இடத்துல காண்றான். உண்மைதாங்க, மனிதன் பார்க்கிற விதமாய் தேவன் எங்களை பார்ப்பதில்லை. தேவனுடைய பார்வையில் நாம் அனைவரும் ஐஸ்வர்யவான்களே. எனவே நாங்கள் தேவனோடு கூட ஒரு பயணத்தை செல்வோம்.